அக்கா, இங்க பாரு, சூப்பர்மேன் வந்திருக்கேன். ஏய், வா நம்ம டிவி பார்க்கலாம்.
நீங்களும் ஆகலாம் சூப்பர்மேன். இங்க பாருங்க சூப்பர்மேன் வாட்ச். இத வாங்குங்க, சூப்பர்மேனா மாறிடுங்க. உடனே போன் எடுத்து ஆர்டர் பண்ணுங்க.
ஹலோ அங்கிள், எனக்கு ஒரு சூப்பர்மேன் வாட்ச் எங்க வீட்டுக்கு அனுப்பிடுங்க.
ஆ சரிம்மா, உடனே அனுப்பிடுறேன்.
ஆ தம்பி, ஆர்டர் பண்ணியாச்சு, உடனே வந்துரும். தம்பி, பார்சல் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், வா போய் பார்க்கலாம். தம்பி, இதுதான் சூப்பர்மேன் வாட்சா இருக்கும்னு நினைக்கிறேன், வா போட்டு பார்க்கலாம். ஆஹா, இந்த சூப்பர்மேன் வாட்ச் சூப்பரா இருக்கே. ஏய், இது நம்ம போட்டுக்கிட்டு சூப்பர் உமன் ஆயிடலாம். ஆ, இத போட்ட உடனே நமக்கு ஒரு சூப்பர்மேன் ஆன மாதிரியா இருக்கு. ஏன் தம்பி அழுவுற? உனக்கு இந்த சூப்பர்மேன் வாட்ச் போடணுமா? இந்தா நீ போட்டுக்கோ. தம்பி, இத போட்ட உடனே நீ அப்படியே பார்க்க சூப்பர் பாய் மாதிரியே இருக்க. வா தம்பி, நம்ம வெளிய போய் இதால பறக்க முடியுமா முடியாதான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சரி வாக்கா போலாம்.
வா. சரி தம்பி, நான் உன்னை இப்ப தூக்கி போடுறேன், நீ சூப்பர்மேன் மாதிரியே அப்படியே பறந்துடுனா. சரி தம்பி, நீ வானத்துல பறந்துட்டு. ஐயோ, நமக்கு ரொம்ப பசிக்குதே. சரி, நம்ம போய் சாப்பிடலாம்.
ஏய் மோனிகா, என்ன தனியா வர? எங்க தம்பியை காணோம்?
அம்மா, தம்பி சூப்பர் பாயா மாதிரி வானத்துல பறந்துட்டு இருக்காமா.
அடி பாவி, எங்க நீ தூக்கி போட்ட? இப்ப போய் நான் உன்னை எங்க தேடுவேன்? என் மகனே, என் அன்பு மகனே. ஐயோ, என் பையனை எங்க தேடுவேன்னு தெரியலையே.
மேடம், என்ன தேடிட்டு இருக்கீங்க?
என் பையனை ரொம்ப நேரமா காணோங்க.
உங்க பையனா? அதோ மரத்து மேல தொங்கிட்டு இருக்கான் பாருங்க.
ஐயோ ஐயோ, என் பையன் இப்படி மரத்துல தொங்கிட்டு இருக்கானே. சார் சார், கொஞ்சம் என் பையனை கீழே இருக்குங்க சார்.
ஐயோ மேடம், நீங்க வேற, எனக்கு மரத்து மேல ஏற தெரியாது.
என்ன மனுஷன் நீங்க, ஒரு மரம் மேல கூட ஏற மாட்டீங்க. ஐயோ, என் பையனை எப்படி காப்பாத்துவேன்னு தெரியலையே கடவுளே.
அம்மா, அவனை நான் கீழே இறக்குறேம்மா. பெரிய சூப்பர்மேன் மாதிரி வாட்ச்லாம் வாங்கி காட்டுன, இப்ப மரத்துல இருந்து கீழே இறங்க மாட்டேற. வா இறங்கு. குடு, நான் வாட்ச் கட்டிக்கிறேன். உனக்கு எதுக்கு வாட்ச்? நான் வாட்ச் கட்டிக்கிட்டு சூப்பர் கேர்லா மாற போறேன்.
ஏய் மோனிகா, எதுக்கு தம்பி அழ வைக்கிற?
கூல் குல்ஃபி இருக்கு, ஜில்லுன்னு குல்ஃபி இருக்கு, கூல் கூல் குல்ஃபி வாங்க.
அம்மா, நீங்க கோவப்படாதீங்கம்மா, இப்பவே தம்பியோட அழுகைய நிறுத்துறேன் பாருங்க. தம்பி வாப்பா, அக்கா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். அங்கிள், எங்களுக்கு ரெண்டு குல்ஃபி தாங்க.
ஆ தரேன் பாப்பா, இந்தா.
ரொம்ப வெயிலா இருக்கு, நானும் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரேன்.
ஆ இந்தாங்க மேடம்.
என்ன டேஸ்டா இருக்கு ஐஸ்கிரீம், சூப்பரா இருக்கு. இந்தாங்க உங்க காசு.
என்னங்க மேடம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, என்கிட்ட சில்லறை இல்லையே.
என்னது சில்லறை இல்லையா? ம் சார், உங்ககிட்ட சில்லறை இருக்குமா?
அதுக்கு என்ன மேடம், என்கிட்ட நிறைய சில்லறை இருக்கு.
நல்லதா போச்சு. சரி, அவருக்கு நீங்க காசு குடுத்துருங்க, உங்களுக்கு நான் அப்புறம் தரேன். சரி வா மோனிகா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆ சரிம்மா.
என்ன நான் காசு கொடுக்கணுமா?